Hello.
ஏன் நிறுத்திட்டீங்க? நான் கேட்க கூடாதா? ப்ளீஸ் பாடுங்க, நல்லா இருக்கு.
என்ன நல்லா இருக்கு எனக்கு தெரியல. நியூ இயர்ஸ் டே ரொம்ப நல்லா கொண்டாடினீங்க போல் இருக்கே.
ஆமா, நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தா எங்களே மறந்துடுவோம். நேத்து எங்களை மறந்துட்டோம்.
அந்த மறதியில எனக்கு மறக்காம புது வருஷ வாழ்த்து சொன்னீங்க. நேற்று வரைக்கும் உங்களுக்கு கிண்டல் மட்டும்தான் செய்ய தெரியும்னு நினைச்சேன். அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன் உங்களுக்கு வாழ்த்தவும் தெரியும்னு.
புதுசா வந்திருக்கீங்களே, வரவேற்க வேண்டாமா? எங்க தெரு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம்,
தப்பா நினைக்கலனா நீங்க மெட்ராஸ் வந்த காரணத்தை தெரிஞ்சுக்கலாமா?
நேரம் வரும்போது சொல்றேன். உங்களை பத்தி
அதான் அன்னைக்கே சொன்னனே, என்னை பத்தி பெருசா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. ஒரு ஃபேக்டரியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அங்க நடந்த ஊழலையும் அக்கிரமத்தையும் தாங்க முடியாம சூப்பர்வைசர் அடிச்சிட்டேன். அதனால சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. எல்லாம் சரியாயிடும்.
ரொம்ப தான் கோவக்கார போல் இருக்கு.
நோ நோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. பாருங்க, எனக்கு நல்லா ரசிக்கவும் தெரியும். இப்ப பாடிட்டு இருந்தீங்களே பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ளீஸ் பாடுங்க, ப்ளீஸ். உண்மையிலே ரொம்ப நல்லா பாடுனீங்க.
கிண்டலா?
சேச்சே, அழகும் திறமை எங்க இருந்தாலும் பாராட்டணும். ரெண்டுமே உங்ககிட்ட இருக்கு. பாராட்டும் தான் பெரிய தப்பு.
ஒரு ரவுடி குடிச்சு வந்து டேய் நெஞ்சில இருக்க மஞ்சா சொத்தை எடுத்துருவேன். நான் புளியோதரை சாப்பிட்டது உங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
உங்களுக்கு கிண்டல் செய்யவும் வாழ்த்தவும் மட்டும்தான் தெரியும்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது நல்லா பேசவும் தெரியும்னு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
சரி, நான் வர்றேன்.
ஏண்டா லேட்டு?
கொஞ்சம் வேலை இருந்தது.
ஒரு வேடிக்கை பாரு. டேய் சிவா, நீ பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் பார்க்க போவியே, நடிச்சு காட்டணும்னு சொல்லுவாங்களா?
நடிச்சா பயங்கரமா நடிக்கணும்டா.
ஓகே, let's சீடா.
ஃபார் எக்ஸாம்பிள், ராமாயணத்துல சீதை ராமனை பார்த்து அந்த மானை புடிச்சு தாங்கன்னு கேக்குறா தெரியுமா? உடனே ராமர் அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தன்னு ஒரு டயலாக் அடிக்கிறார். இத எல்லாரும் மாதிரி நடிச்சு காட்டுறேன், நீ யாருன்னு கண்டுபிடிங்கடா பாப்போம்.
சரிடா, நடிச்சு காட்டு.
ம்
அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம். <laughs> ஓ, அந்த மான் இந்த மானுக்குத்தான் சொந்தம். அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம். அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம்.
தத்தி, இப்பதான் தெரியுது உனக்கு ஏன் சான்ஸ் கிடைக்கலன்னு. ஹிந்தி படத்துல பண்ற மாதிரி பண்ணணும்டா. இப்ப பாரு. अरे कौन हो तुम? नमस्ते बोलो, नमस्ते। हमको बहुत भूख लगी है। अच्छा, आप सब लोग हमारा मालिक है। पैसे है, पैसे नहीं? अच्छा, पैसे नहीं तो सब कुछ हमारा नौकर है, नौकर। एक दो तीन। ऐसा ऐसा हमारा से तो।
ஒன்னும் உருப்படுற மாதிரி தெரியலடா. கேரக்டர் பண்ணுண்டா, கேரக்டர். நேத்து எங்க மாமா பொண்ண பொண்ணு பார்க்க வந்தாங்களா, அதுக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலையா, என்னையத்தான் பிடிச்சிருக்கான். ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு. இது எப்படி இருக்கு?
இதெல்லாம் ஓல்டு பேட்டர்ன்டா. இப்பெல்லாம் டான்ஸுக்கு தான் மரியாதை. இந்த பீஸ கவனி, இப்படி வா. ம்,
டேய், நீ மட்டும் என்ன சும்மா இருக்க? போய் பண்ணிட்ட.
ஐயோ, எனக்கு நடிக்க தெரியாதே.
ஏ, நாங்கெல்லாம் தெரிஞ்சா பண்றோம், சும்மா ஒரு ஜாலிக்கு தானே, போய் பண்ணிட்டேன். டேய் டேய், ஏன்டா நிறுத்திட்ட? நல்லா இருக்குடா, கண்ணியும் பண்ணடா, பாடுறா.
இப்போதைக்கு இவ்வளவுதான் தெரியும். ஆனா கூடிய சீக்கிரம் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குவேன்.
ஏ வாசு, வாடங்க.
என்ன சார்?
ஆமா, நோக்கு ஒரு தங்க இருக்காளோன்னு
ஒண்ணு என்ன சார், ரெண்டு இருக்கு.
தெரியறதுடா, கல்யாண வயசுல.
மீனான்னு ஒரு தங்கச்சி.
ஆ, இன்னைக்கு தெரிஞ்சவங்க பையன் ஒருத்தன் இருக்கான், பிஏ வரைக்கும் படிச்சிருக்கான், வேலை பிரைவேட் கம்பெனில. பேசி முடிச்சு விடாமா? என்னடா யோசனை பண்ற? இதெல்லாம் அப்பப்போ முடிச்சுடணும்டாம்பி, புரியறதோ?
புரியாம என்ன சார், எதையுமே அதுக்கான வசதி இருந்தா தானே சார் யோசிக்க முடியும்.
இப்படி சொல்லிட்டு இருந்தா எப்படிடா? நோக்கு கவலை இல்ல. என்ன நீ ஆம்பளை பையன், பொம்மை நாட்டிகளுக்கு விலாசம் வேணும்டா. இதெல்லாம் நோக்கு தெரியாது, நீ சின்ன பையன். நாளை வீட்லயே இரு, புள்ளாண்டானோட அம்மா அப்பா வருவா, அவளை அழைச்சிட்டு வர்றேன். லைட்டா சொஜ்ஜு புஜ்ஜு செஞ்சு வச்சுக்கோ. ஆ.
எல்லாருமே வளர்ந்துட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா வளர்ச்சிக்குள்ள தேவை இப்பதான் புரியுது.
இருக்கிற காசுக்கு ஒரு விளம்பரத்தை கொடுத்து உங்களுக்கு பூவும் சாம்பிராணியும் வாங்கிட்டேன். அதனால அம்மா சரஸ்வதி, நீ எல்லார் மனசுலையும் கலையார்வத்தை தூண்டு, மத்தத நான் பாத்துக்கிறேன். தாயே லட்சுமி, நீ இங்க வர்றவங்க கிட்ட ஏகப்பட்ட பணத்தை கொடுத்து அனுப்பு, மத்தத நான் கவனிச்சுக்கிறேன். பிள்ளையாரப்பா, உங்ககிட்ட என்ன இருக்கு?
Sir,
யாரது?
Siva the great actor.
வாங்க வாங்க வாங்க.
நடிகர் தேவைன்னு பேப்பர்ல விளம்பரம், அதனாலதான் சார் பார்த்து போலான்னு வந்தேன்.
ஆமா, உங்க பேரு?
சிவா.
சரி, எப்படியும் நடிக்கிறதுன்னே முடிவுக்கு வந்துட்டீங்களா?
ஆமா சார்.
ஒரு படம் எடுக்கிறோம், டைட்டில் வராத செலவுகள், அஞ்சு டூயிட், நாலு ஃபைட், சினிமா ஸ்கோப், உனக்கு ஹீரோ லுக், உன்னையே போட்டுறேன்.
நிஜமாவா?
நிச்சயமா. Hello, யார் பேசுறது? என்னதே? ஆயிரம் வேணுமா? காலையில தானே ஒன்பதாயிரம் கொடுத்தேன். என்னது திருப்பி திருப்பி அதையே சொல்லிக்கிட்டு இருந்தா நான் என்னையா செய்வேன்? என்ன சொல்ற? யோ, இன்னைக்கு காலையில பேங்க்ல போட்ட செக்கு பாஸ் ஆகிறதுக்கு மூணு நாள் ஆகுயா. ஆமாய்யா. என்னதே ஆயிரம் இல்லைன்னா வேலை நடக்காதா? விளையாடுறியா? இன்னைக்கு விட்டுட்டா இன்னும் ரெண்டு மாசத்துக்கு நல்ல நாளே இல்லையா.
சார், ஆயிரம் ரூபாய்க்கு நல்ல காரியத்தையும் தள்ளி போடணும். ஸ்லைட் அட்ஜஸ்ட்மெண்ட் தானே, நான் தரேன் சார்.
வேண்டாம்ப்பா, பேர் கெட்டு போயிடும். நடிக்க வந்தவங்கிட்ட பணம் வாங்கி படம் எடுத்தான்னு பேசுவாங்க.
அதனால என்ன சார், பேமெண்டோட சேர்த்து கொடுத்துருங்க.
அதுதானே அதுதானே. பரவாயில்ல பரவாயில்லப்பா, சீக்கிரம் சீக்கிரம்ப்பா.
ம்.